அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு மயிலாடுதுறையில எங்களுடைய உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று கேப்டனுடைய ரத யாத்திரை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இன்னைக்கு மயிலாடுதுறை தொகுதியில மக்களாகிய எல்லாரையும் சந்தித்து எங்கள் கழக நிர்வாகிகளை சந்தித்து கேப்டனுடன் அவருடைய ரத யாத்திரையில வரும் இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாங்க வந்து செய்ய இருக்கிறோம் முதல் பயணமாக இந்த பயணம் இனி அடுத்தடுத்து இன்ற எப்பெல்லாம் வரும் அப்படிங்கறத உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் வேற எதுவும் நீ கேட்கலாம் கேட்க இது ஏற்கனவே மயிலாடுதுறை முரசு வென்ற தொகுதி அதனால நிச்சயமாக மக்கள் இந்த முறை கேப்டனுக்கு அவரு நன்றி கடை நாங்க நிச்சயம் முரசுக்கு வெற்றி கொடுத்து மாபெரும் ஒரு சகாப்தத்தை படைப்போம் சொல்றேன் எங்க மாவட்ட செயலாளர் பண்ணை பாலு நம்மளுடைய கழக செயலாளர் பார்த்தாத்யா அவர்தான் மண்டல பொறுப்பாளர் கழக பொறுப்பாளர் சுதீஷ் கிருஷ்ணமூர்த்தி எல்லாரும் எங்க கிருஷ்ணன் எல்லாம் எங்க கழக நிர்வாகிகள் அனைவருடனும் எல்லா ஒன்றியம் நகரம் பேரூர் இலைக்கழக நிர்வாகிகள் எல்லாரையும் சந்திச்சு கழக வளர்ச்சி பிளஸ் கேப்டனுடைய ரத ஆத்திரை என்று நாங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்து இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிகையாளர்களாகி உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி கேள்வி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது கடலூரில் மாநாட்டில் உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதை சொல்லியிருக்கேன் அதனால இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க கொஞ்சம் ஜனவரி வெயிட் இப்ப நான் சொல்ல முடியாது இது வரைக்கும் கேப்டன் வந்து எனக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தார் விருதாசலம் தொகுதியில போட்டியிட பாப்போம் இப்பவே நான் எல்லாமே உங்களுக்கு சொல்ல முடியாது ஆமா அது வந்து யூகங்களின் அடிப்படையில பேசப்படுவது ஏன்னா விருதாச்சலம் தேமுதிகாவுக்கு முதல் வெற்றியை கொடுத்த தொகுதி புரியுதுங்களா அதனால நிச்சயம் அங்க நிற்பாங்க என்பது ஒரு கணிப்பு அதனால எங் யார் கூட கூட்டணி எத்தனை தொகுதி எத்தனை சீட்டு எந்தெந்த தொகுதி யார் வேட்பாளர் எல்லாம் இப்ப நம்ம சொல்ல முடியாது ஜான்வரியில இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன் இல்ல நாங்க இருந்த ஒரே ஹோட்டல்ல தான் அவரும் தங்கி இருந்தாரு அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் பிளஸ் அவங்க சின்னம்மா அன்னைக்கு இறந்துருந்தாங்க ஸோ ரெண்டு விஷயத்துக்காகவும் நாங்களும் லேட் நைட் தான் பிரச்சாரம் முடிச்சு போனோம் அவரும் வந்தாரு ஸோ சுதீஷ் போயிட்டு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அவங்க சின்னம்மா இறந்ததுக்கு கண்டோலன்ஸ் தெரிவிச்சாரு நான் வந்து ரொம்ப லேட் நைட் ஆனது டயர்டாயில் தொலைபேசியிலே அவருக்கு வாழ்த்து தமிழகர் சார்பாக சொன்னி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க உண்மையில் தமிழர் ஒருவர் வெற்றி பெற்றால் அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாக இருக்கும் நம்மளுடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏற்கனவே ரெண்டு ஜனாதிபதிகள் நம்ம இந்த மாதிரி ஒரு ஜனாதிபதி அதுவும் ஒரு தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப நிச்சயம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தால் இது தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாக இருக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்

நம்ம பட் இது வந்து கேப்டன் கனவு திட்டம் இது வந்து இந்த திட்டம் கேப்டனுக்கு கிடைத்த பெருமை எல்லாமே அதனால இது வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகி எல்லா மக்களுக்கும் அந்த திட்டம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன் திமுக தேர்தல் அறிக்கை நூறு விழுக்காடு முடியல ஆனாலும் திமுக போய் பிரச்சாரம் பண்றாங்க நான் நேரடியா விவாதம் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு அன்புமொழி சொல்றாரு திமுக தரப்புல இருந்து யாரு வேணாலும் விவாதத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாரு எப்படி பாக்குறீங்க இல்ல அத அவங்க வந்து இன்னும் வந்து நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறது உண்மை அதுல ஒண்ணு பொய்யோ இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இது மாதிரி தான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை கேட்டப்போ நான் சொன்னதுதான் நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சி அவர்கள் கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றல சட்டம் ஒழுங்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு ஆனா பல திட்டங்களை நிறைவேற்றி இருக்காங்க அதனாலதான் நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சின்னு நான் சொல்லிருக்கேன் தொடர்ந்து மேலும் ஒரு எம்பி வந்து திமுக கூட்டணிக்கு வர இருக்கிறதா பாஜக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு கட்சியில முக்கியமான ஒரு புள்ளியா இருந்து வேற ஒரு கட்சிக்காக மாறும் போது அது எப்படி பாத்துருக்கீங்க இது தமிழ்நாட்டுல இது ஒண்ணு புதுசு கிடையாதுங்க எத்தனையோ ஆண்டு காலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான் அதிமுகல இருந்து திமுக போறது திமுக இருந்து அதிமுக போறது மற்ற கட்சிகளுக்கு போறது ஏன் தேமுதிகாலயே கேப்டன் பார்த்து வளர்த்த அந்த எம்எல்ஏஸ கேப்டன் முதுகிலேயே குத்திட்டு போன வரலாறு எல்லாம் நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம் அதனால இது ஒண்ணு புதுசு கிடையாது ஆனா துரோகங்கள் என்பது நிலையானது கிடையாது நிச்சயமாக துரோகம் செய்பவர்களுக்கு என்று எந்த வரலாறும் கிடையாது என்பதை உறுதியா சொல்றேன் வெற்றிகழ புரியுதுங்களா அவங்க இந்த கேள்வி எல்லாமே கேட்கணும் நீங்க சரிங்களா கேப்டன் வந்து மக்களுக்கான தலைவர் இறங்கி வேட்டி மடிச்சு கட்டினாருன்னா மழை வெள்ளம் புயல் எதா இருந்தாலும் பயப்பட மாட்டாரு களத்துல இறங்கி மக்களுக்கு பணி செய்கின்ற ஒரு கேப்டன் வாழ்ந்தாரு மக்களுக்கு உதவி செய்த ஒரு தலைவர் கேப்டன் அவர்கள் அதனால கேப்டன் கூட இங்க யாரையுமே நம்ம கம்பேரே பண்ண முடியாது கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான் இது நாங்களே பாத்துக்கிட்டு இருக்கோங்க ஆம்புலன்ஸ் வருவோம் லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க நிறைய பிரச்சனை இருக்குதா இன்னைக்கு நேத்து இல்லைங்க நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது ஆச்சு இது வந்து தொடர்ந்து நடக்கிற விஷயம் தான்